குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் வருது. இதை தொடர்ந்து ஏன் சொல்கிறோம்னா, நம்ம சொல்கிறது சும்மா விளையாட்டாக எதுவும் சொல்லலை அப்படின்றத தெளிவாக தெரியறதுக்கு தான். இதில் பல பல ரகசியங்களும், மனிதர்களுக்கு தெரியாத ரகசியங்களும் புரியாத ரகசியங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. புரியாத ரகசியம்னு புரியாமையே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கணுன்னு ஆசையும் இல்லை, எப்படின்னா இதை புரிஞ்சுக்கணும்னு தலைகீழ் வந்து புரிஞ்சுக்கவும் விரும்புறதும் இல்லை. அது கொஞ்சம் பேர் தான் விரும்புவாங்க பாருங்கள். அது 90% கெட்ட சக்தி பிடிச்சவங்க நிச்சயமாக இதை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கெட்ட சக்தியோட எல்லா விஷயந்தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அதில் என்ஜாய்மெண்ட்டு மாதிரி வேறு எது என்ஜாய்மெண்ட்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் கிடைக்கிற என்வாயன்மெண்ட் தெரிஞ்சால், என்ஜாய்மெண்ட் தெரிஞ்சால் விட்டவே மாட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியாதே. அதனால்தான் இந்த ரகசியங்கள்லாம் எவ்வளோ பெரிய ரகசியம் வந்தாலும் கண்டுக்காமல் இருக்கிறாங்க. ஏன்னா கெட்ட சக்தி உங்களை விடலை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். யாருக்கெல்லாம் கடவுள் கருணை காட்டுறாரோ, தயை காட்டுறாரோ, தயவு இருக்கோ, தயவு அவங்க மேலே வருதோ அவங்க கேட்பாங்க. அதனால் எப்போனா ஒரு நாள் வருவாங்கன்னு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு ஓப்பன் சீக்ரெட் சொல்கிறேன். ஓப்பன் சீக்ரெட், ஓப்பன் சீக்ரெட்னா பயங்கர ஓப்பன் சீக்ரெட், ஆனால் யாருக்கும் தெரியாது. அதான் சீக்ரெட்டுன்னு சொல்கிறோம், ரைட்டா? ஆனால் ஓப்பன் சீக்ரெட். அந்த சீக்ரெட் வந்து it's a known secret, தெரிஞ்ச சீக்ரெட் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச சீக்ரெட். யாருக்கு? கடவுளை பற்றி தெரியணும் என்ற ஆர்வமுடையவர்களுக்கு, கடவுளை பற்றி புரியணும் என்ற ஆர்வமுடையவர்களுக்கு தெரிஞ்ச சீக்ரெட்டு. அதை ஆர்வம் இல்லாதவர்களுக்கு எப்பொழுதும் தெரிய முடியாத சீக்ரெட். இப்படிப்பட்ட சீக்ரெட் பாருங்கள், அவ்வளோ சிம்பிள் சீக்ரெட்டு. கடவுளை தெரியணும்னு துடிப்பாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் சீக்ரெட் இது, தெரிஞ்ச சீக்ரெட். ஆனால் கடவுளை தெரியணும்னு ஒரு துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாதவருக்காம பாருங்க, கெட்ட சக்தியை பிடிச்சிக்கிட்டு, அவங்களுக்கு இது தெரியாத புரியாத சீக்ரெட். எந்த காலத்துலேயும் எப்பவுமே புரியாது, அப்படியே கிடப்பாங்க, அந்த இருட்டிலேயே கிடப்பாங்க. அதுதான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு அது மாதிரி ஒரு ஓப்பன் சீக்ரெட் சொல்ல போகிறேன். என்ன சீக்ரெட் தெரியுமா? நிறைய பேர் பெரிய பிரச்சனை அவங்களுக்கு, டென்ஷன் என்ன தெரியுமா அவங்களுக்குள்ள? அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு செஞ்ச சில பாவம்லாம் அவங்களுக்கு எப்போவுமே ஞாபகம் கொடுத்துட்டே இருக்கும். இல்லாமே இருக்காது பாருங்கள். எல்லாரும் யாரை வேணா தொட்டு பாருங்கள், நிச்சயமாக சின்ன வயசுலேருந்து எக்கச்சக்கமான பாவங்கள் அவங்கள உறுத்திக்கிட்டே இருக்கும், உறுத்திக்கிட்டே இருக்கும்.
அதனால் அவங்க அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. எப்படியா இருந்தாலும் இருக்குங்க, யாருமே சொல்ல முடியாது நான் எதுவுமே செய்யாத நல்லவன் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால் இது வந்து உறுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய விஷயம். இது பெரிய கேன்சர் மாதிரி உள்ள கொன்னுடும் மனுஷனை. ஆனால் அதில் பெரிய அதிசயம் என்னென்னா, விநாயகர் வந்து எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. விக்னேஸ்வர் யாருன்னு தெரியாது, விநாயகர் யாருன்னு தெரியாது. அது தேவையில்லாத கதையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்தது பெரிய விஷயம் செய்கிறதுக்கு. இந்த மனசை உறுத்துது பாருங்கள், அது காணாமல் பண்ணுறதுக்கு, அதை காணாமல் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு தெரியுமா இந்த மனசு உறுத்துறது என்ன தெரியுமா? கெட்ட சக்தி பண்ணுற வேலை. அவன் உங்களை கெட்டதை பண்ண வச்சுட்டு அப்புறம் உங்களை குத்திட்டே இருப்பான். அதுக்கு தான் கண்டம்னேஷன் சொல்லுவாங்க. உங்களை கண்டம் பண்ணினே இருப்பான். நீ இப்படி பண்ணிட்டல, இப்படி பண்ணிட்டல, இப்படி பண்ணிட்டல, ரைட்டா? அந்த கண்டம்னேஷன் வந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் விக்னேஸ்வர் இந்த உலகத்துக்கு வந்தார்னா யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. கொழுக்கட்டை வைக்க தான் தெரியும் இல்லை? நம்ம கொழுக்கட்டை வைக்க தான் தெரியும். ஆனால் அவ்வளோ பெரிய விஷயம் சேர்த்து தான் இருந்தார். அதனால தான் அவர் முழு முதற் கடவுள், அதனால தான் அவர் வினை தீர்த்த விநாயகர். அதனால் அவரை மட்டும் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு சும்மா வருஷத்தில் ஒரு தடவை வச்சு கும்பிட்றது கிடையாது. அவரை சரியாக புரிஞ்சு தெரிஞ்சு எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் அவரை குனிஞ்சு பணிஞ்சு கும்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அற்புதமான விஷயம் நடக்கும். அதாவது இந்த பழசு எல்லாம் காலி பண்ணிவிடுவார், அட்ரஸ்லாம் போயிடும், பழசு எதுவுமே ஞாபகம் இருக்காது, எல்லாத்தையும் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டுருவார். அவர் சொல்கிறாரு, அதையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி பெரிய பாறாங்கல்ல கட்டி கடலுக்குள்ளே போட்டுருவாராம். அவரே ஞாபகம் வச்சுக்க மாட்டாராம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதுதான் நான் சொன்ன ஓப்பன் சீக்ரெட்டுன்னு. ஓப்பன் சீக்ரெட் யாருக்கு தெரியுமா? எங்களுக்கெல்லாம் ஓப்பன் சீக்ரெட். கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரை பலமாக தெரிஞ்சவங்களுக்கு அது ஓப்பன் சீக்ரெட்டு. ஆனால் இந்த கெட்ட சக்தி பிடிச்சவங்களுக்கு இது புரிய முடியாத சீக்ரெட்டு, எந்த காலத்துக்கும் தெரியாத சீக்ரெட். இதுக்கே நம்ம கடவுளுக்கு எவ்வளோ நன்றி சொல்லணும். நம்மளை அந்த புரிய முடியாத கெட்டுப்போன அந்த கெட்ட சக்தி கிட்ட மாட்டிக்கிற அந்த கூட்டத்துலேருந்து நம்மளை தப்பிக்க வச்சு இந்த புரிகிற கூட்டமாக நம்மளை மாற்றி நம்மளை தெளிவடைய வச்சாரே, அவருக்கு எவ்வளோ நன்றி சொல்லணும். அதனால தான் இந்த ஓப்பன் சீக்ரெட்டை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா, புரிஞ்சுக்கிட்டோன்னா அவருக்கு நன்றி சொல்கிறத நிறுத்தவே மாட்டோம். அவ்வளோ பெரிய நன்றி சொல்லிகிட்டே இருப்போம். அதனால் நிச்சயமாக இதை இன்னும் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் பலமாக, இன்னும் பல பல ஆழமான விஷயங்கள் இருக்குது, ஆழமான விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த ஆழமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் தெளிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் தெளிவடைகிறதுக்கு 1 hour meet பண்ணுங்கள். இல்லாட்டி 1 hour ஆன்லைனில் பேசுங்க. அப்போ தான் இன்னும் டீட்டெயிலாக சொல்ல முடியும். இப்போ இந்த 1 hour meet பண்ணுறவங்க டைம் சொல்லுங்கள், டைம் சொல்லாதவங்க டைம் சொல்லிவிடுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.